ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற இந்த லேண்டு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது எங்கே இருக்குன்னு இதை நம்ம அறிமுகப்படுத்துறது வந்து நம்ம பெத்தேல் ரியல் எஸ்டேட் கோயம்புத்தூர் சேனலில் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேங்க. நம்ம சேனலில் தமிழகம் முழுவதும் வீடு, நிலம் விற்பனை மற்றும் தோப்பு, கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி இப்படி எல்லா பதிவுகளும் நம்ம செஞ்சுட்டு வந்துட்டுருக்கோம். உங்களுடைய விற்பனை பதிவு எதாக இருந்தாலும் நம்ம அதை வந்து இலவசமாகவே நம்ம சேனலில் போட்டு உங்களுக்கு விற்பனை செய்து தருகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் வடவள்ளி அப்படின்வாங்க. கோயம்புத்தூர் மருதமலை போகிற ரோடுங்க வடவள்ளி. வடவள்ளியிலேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வடவள்ளி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இடையர்பாளையம் ரோட்டில் தான் நம்ம ப்ராப்பர்ட்டி வந்து சேலுக்கு வந்திருக்குங்க. நம்ம பெத்தேல் ரியல் எஸ்டேட் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செஞ்சு பாருங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக காட்டிகிட்டு இருக்கோம். அதாவது நம்ம நீங்கள் ஒரு லோ பட்ஜெட்டில் எதிர்பார்த்துருப்பீங்க, ஒரு ஹை பட்ஜெட்லேயும் பார்த்துட்ருப்பீங்க. அதுக்கான வீடியோ பூரா நம்ம சேனலில் கொடுத்துருப்போம். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காட்டிகிட்டே இருக்கும். இந்த லேண்டு பார்த்திங்கன்னு சொன்னால் வடவள்ளியிலேருந்து இடையர்பாளையம் போகிற ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா மெயின் ரோட்லேருந்து ரொம்ப ஜஸ்ட்டு ஒரு 50 மீட்டரில் இந்த லேண்டு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது வந்து 5.5 சென்ட் லேண்டுங்க. 40 அடிக்கு 60 அடிங்க. ஃப்ரண்டேஜ் 40 60ங்க. நல்ல ஸ்கொயராக இருக்கக்கூடிய சைட்டு தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட்டு நான் இந்த லேண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மெயின் ரோடு உங்களுக்கு விசிபிளாக தெரியுங்க. நல்ல ஒரு லேண்டுங்க. 40க்கு 60, 5.5 சென்ட் லேண்டுங்க. ஒரு சென்ட்டு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் 22 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோசியபிள் தான், யாருக்கு வேணாலும் நெகோசியபிள் தான். டிடிசிபி அப்ரூவ்டு இருக்குதுங்க. அப்ரூவ்டு வாங்கி வச்சுருக்காங்க. இந்த லேண்டு வேணும்னா நீங்கள் லோனில் வேணாலும் கூட நீங்கள் வாங்குறதுனா வாங்கிக்கலாங்க. 5.5 சென்ட் லேண்டு நல்லா சுற்றிலையும் பார்த்திங்கன்னா நல்ல பெரிய பெரிய பில்டிங் தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப மெயின் ரோட்டுக்கு பக்கம், வடவள்ளி ரொம்ப ரொம்ப நியர்பைங்க. அதனால் இடையர்பாளையத்துக்கு போகிற வழி ரொம்ப ரொம்ப பக்கங்க. வடவள்ளிக்கு நியர்பையில் இருக்குது. இந்த லேண்டு யாருக்கு வேணும்னாலும் நம்ம சேனலுக்கு கால் பண்ணி, நம்ம கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இந்த லேண்டை பற்றின முழு டீட்டெயில்ஸையும் நீங்கள் வாங்கிக்கலாங்க. எந்த ஒரு இடம் வாங்குறதா இருந்தாலும் அதை பற்றி நல்லா தெரிஞ்சு வாங்கிக்கிங்க. இடம் நல்ல பேப்பர்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து வாங்கிக்கிங்க. இந்த இடம் வந்து 5.5 சென்ட் இடங்க. இதை நம்ம பெத்தேல் ரியல் எஸ்டேட் சேனலில் அறிமுகப்படுத்தியிருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதனால் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் இடம், வீடு விற்பனை எதாக இருந்தாலும் நீங்கள் வந்து நம்ம சேனலில் தெரிஞ்சுக்கலாம். இந்த லேண்டு வந்து மெயின் ரோட்டுக்கு ரொம்ப ரொம்ப பக்கங்க. வடவள்ளி டு இடையர்பாளையம் ரோட்டில் 5.5 சென்ட் இடம் விற்பனைக்கு அப்ரூவல் வாங்கப்பட்ட சைட்டுங்க. உடனே நீங்கள் வீடு கட்டிக்கலாம். லோனுக்கு உடனே.